ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு அனைவருக்கும் மிகவும் பயனுள்ள பதிவு தான். நாளைய தினம் புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பிரதோஷ தினம். நம்முடைய கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவுகாலம் பிறக்க நாளைய தினம் நிச்சயமாக sivan வழிபாடு செய்வது மிக மிக அவசியம். நம்முடைய வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாலோ, இல்லை வேலையில் பிரச்சனை இல்லைனாலும், திருமணம் நடக்கலை, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஆரோக்கிய பிரச்சனை, அவமான பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை சரி செய்ய இந்த எளிமையான பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக அது நமக்கு கை கொடுக்கும். நாளை நந்திகேஸ்வரருக்கு உங்கள் கையால் அருகம்புல் மாலை சாத்தணும். இந்த அருகம்புல் சர்வரோக நிவாரணம் தரக்கூடிய ஒரு பொருள். பிரதோஷம் அப்படின்னாலே வில்வ இலையை தான் நம்ம கட்டி எம்பெருமானுக்கும் நந்தீஸ்வரருக்கும் நம்ம மாலையாக கொடுப்போம் இல்லையா? ஆனால் இந்த அருகம்புல் மாலை அணிவிப்பதுங்கிறது அதை விட பல மடங்கு சிறப்பானது. ரெண்டு அல்லது மூன்று கட்டு அருகம்புல் வாங்கிக்கோங்க. ஒரு மஞ்சள் நிற நூலில் இந்த அருகம்புல்லை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மாலையாக கட்டுங்க. உங்கள் கையாலேயே கட்டுங்க. பூ கட்டுறது மாதிரியே கட்டிக்கோங்க. உங்கள் மனசில் ஏதாவது ஒரு கோரிக்கையை நினச்சிக்கிட்டே இந்த மாலையை கட்டுங்க. பிரதோஷ நேரத்தில் முதல்ல நந்தி பகவானுக்கு அபிஷேக ஆராதனை நடக்கும். அப்போ நீங்கள் நந்தி பகவான்கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த மாலையை அர்ச்சகர்கிட்ட கொடுங்க. நந்தி பகவானுக்கு அதை செலுத்து போட சொல்லுங்க. இதை மாலை இந்த மாலை வந்து நிச்சயமாக இந்த மாலை நீங்கள் கொடுக்கறதுங்கிறது நீங்கள் சொன்ன வேண்டுதலை நந்தி பகவான் எம்பெருமான் ஈசன் காதில் போய் சொல்லுவார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால தான் இந்த மாலையை கட்டும் பொழுதே நம்முடைய கோரிக்கை ஏதாவது ஒரு கோரிக்கையை வ நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இந்த மாலையை கட்டணும். இந்த மாலையை நம்ம கொடுக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல் எம்பெருமான் காதுக்கு போய் சேரும். நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல் பலிக்கும். நம்ம அதை சுவாமிக்கு சாத்தினதுக்கப்புறம் இந்த அருகம்புல்லை எடுத்துகிட்டு வந்து குடிக்கிற தண்ணீரில் ரெண்டு போட்டு அந்த தண்ணீரை குடித்தோம் அப்படின்னாக்கா நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், எந்த நோய் நொடியும் இருக்காது. சின்னதாக மணி ஒன்று வாங்கிக்கோங்க. நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டு அந்த மணியை நந்தி நந்திகேஸ்வரருக்கு வந்து கரெக்டாக சொல்லி அர்ச்சகர்கிட்ட கொடுங்க. திருமணம் நடக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்க, திருமணத்துக்காக வரன் பார்த்துட்ருக்கிறவங்க, நீங்கள் வந்து இது போல் செய்யுங்க. இந்த மணியை பிரதோஷத்தன்னைக்கு நந்தி பகவான் கழுத்தில் கட்ட சொல்லுங்கள். நீங்கள் வந்து திருமணம் நடக்காமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, நிறைய கோயிலுக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து பிரதோஷ நாளில் எனக்கு நல்லபடியாக முடிஞ்சதும் நான் வந்து மணி கட்டுறேன் நந்தி பகவானுக்கு கழுத்தில் அப்படின்னு ஒரு பிரார்த்தனையை கூட நீங்கள் வச்சுக்கலாம். வெகு விரைவிலேயே உங்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணம் தடை நிச்சயமாக விலகும். இந்த மணி வந்து நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா திருமண தடை தகல் நிச்சயமாக அகலும். வீட்டில் அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க, அவமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்து அதிகமாக இருக்குது, கடன் வாங்கிட்டோம், நம்முடைய பிள்ளை வந்து தவறான பாதைக்கு போகுது, என் குடும்பத்தில் அப்பா தவறான பாதைக்கு போகிறாங்க, தலை நிமிர்ந்தே வாழ முடியல, அக்கம் பக்கம் வீட்டில் எல்லாருமே வந்து எங்களை ரொம்பவே அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நந்திகேஸ்வரருக்கு வந்து நீங்கள் வஸ்திர வஸ்திர தானம் சாத்தலாம். இந்த வஸ்திர தானம் செய்கிறதுனால நம்ம வீட்டில் ஏற்கிற ஏற்படக்கூடிய அவமானத்தை குறைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நந்தி பகவானை தரிசனம் பண்ணிட்டு எம்பெருமானையும் தரிசனம் செய்யலாம். கேட்ட வரத்தை எல்லாமே அள்ளி கொடுக்கக்கூடிய மிக எளிமையான பரிகாரம் தான் இது. நாளைய தினம் நிச்சயமாக இந்த இந்த பொருளை ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் கேட்ட வரம் கேட்டபடி கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, நாளைய தினம் பிரதோஷத்தில் எப்பொழுதுமே பிரதோஷத்துக்கு பிரதோஷம் பன்னீர் பாட்டில் ஒன்று வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுங்க. நிச்சயமாக நீங்கள் பன்னீர் பாட்டில் வாங்கி கொடுக்க கொடுக்க உங்களுடைய பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கணும், செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் பன்னீர் பாட்டில் வந்து எப்பொழுதும் பிரதோஷ வழிபாட்டிற்கு அபிஷேகத்துக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க. நாளைய தினம் இதையெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் படிப்படியாக குறைவதை நீங்கள் பார்க்கலாம். சிவபெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சிவபெருமானின் அருளில் அவங்க வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.